துபாயில் நீங்கள் பணத்திற்கு பதிலாக தங்கக் கட்டிகளை வழங்கும் ஏடிஎம்களை காணலாம். துபாய் மால் போன்ற முக்கிய இடங்களில் இவை உள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் வாழும் மக்களில் சுமார் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் வெளிநாட்டவர்கள். இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள் மற்றும் வங்காளதேசத்தினர் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். துபாய் காவல்துறை வைத்திருக்கும் கார்கள் உலகப் பிரபலம். லம்போர்கினி, ஃபெராரி, பென்ட்லி மற்றும் புகாட்டி போன்ற அதிவேக சொகுசு கார்களை இவர்கள் ரோந்து பணிகளுக்கு பயன்படுத்துகின்றனர். இது குற்றவாளிகளை பிடிக்க மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளை கவரவும் உதவுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரம் அபுதாபி ஆகும். ஐக்கிய அரபு அமீரகம் என்பது ஏழு தனித்தனி அமீரகங்களின் கூட்டமைப்பாகும். Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Umm Al Quwain, Ras Al Khaimah, Fujairah ஆகும். உலகிலேயே ஆண் பெண் விகிதாச்சாரம் சமமாக இல்லாத நாடுகளில் இதுவும் ஒன்று. இங்கு பெண்களை விட ஆண்கள் எண்ணிக்கையில் இரண்டு மடங்குக்கும் மேல் உள்ளனர். உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபா இங்குதான் உள்ளது.